அருமையான தேவனுடைய பிள்ளையே, பயங்கரங்களும் ஆபத்துகளும் தீங்குகளும் நிறைந்த இந்த உலகில் உன்னை பரம் பிடித்து பாதுகாத்து வழிநடத்தின தேவன், இம்மட்டுமாய் உன்னை பாதுகாத்த தேவன், இனிமேலும் உன்னை கரம் பிடித்து பாதுகாத்து வழிநடத்த அவர் வல்லமை உள்ளவராய் போதுமானவராயிருக்கிறார். இந்த தேவன் அவருடைய நன்மையினாலே ஒவ்வொரு நாளும் உன்னை திருப்தியாக்குவேன் என்கிறார். ஆம், அருமையான தேவ பிள்ளையே, தன்னுடைய நன்மையினாலே உன்னை ஒவ்வொரு நாளும் திருப்தியாக்குகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரிஹாலதர போஷலிஹாந்து ரீம நகலதரபோ தீமா நகலதர ஹந்துரி மனுகுது ரிஹாலதலபோ ரீமா கபோ ரஹந்தலகாது நீமா நகலதரபோ ரீமி நீகல ஹந்தனமோ து ரிஹாலதரபா து ரிஹாலதரபோ ரீமி நீம நகந்தலகாது நீமா நகலதரபோ ஷலிஹாந்து நீ நிமிக்கப நகோலத ரிஹாந்து நீம நகாலதலபோ ரிஹாலதரபோ ஷலிஹாந்து ரீம நகதலபோ ரீமா கபோ ரஹந்தலகாது நிமிக்கபனகதலபோ ரீமி நீம நகாலதலஹந்து நீ மனுகுது ரிஹாலதரபோ ஷலிஹாந்தனமோ மினிஹாலதரபோ கமானகலதரபோ தியாந்தனகோது ரீம நகாலதரபோ ரீமி நீம நகீலி ஹந்தலகதலபோ ரீமாக்கபோ ரகுலுது ரிஹாலதலபோ தீமாக்கமன ஹந்தலகோது நிஹாலகதலபோ ரீமன புலுகுது ரிஹாலதரபோ ஷலிஹாந்து நீமன கோலதலபோ ரீமாக்கபோ ரபலகது ரிஹாலதரபோ. என் ஜனங்களை, என்னுடையவர்களை என்னுடைய நன்மையினாலே நான் திருப்தியாக்குவேன். நீமி நீமனகாலதல ஹந்துரி மனகதலபோ. எனக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக என்னை நம்புகிறவர்களுக்கும் நான் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை மிகவும் பெரியதல்லவா, அதை கண்டுகொள்ளும்படி செய்வேன். திகாலது ரீமாக்கபோ ரகுலுது ரிஹாந்து ரீமனகாலதரபோ. என்னுடையவர்களை என் மகிமையினாலே நான் காத்துக்கொள்ளுவேன். நீமி நீக்கபார ஹந்து ரீமனகாலதலபோ. பறந்து காக்கிற பட்சியை போல என்னுடையவர்களை நான் காத்துக்கொள்ளுவேன். நீமி நீபரகலதரபோ ஸ்ரீஹாந்து ரீமனகாலதரபோ. கழுகு தன் குஞ்சுகளை தன் செட்டைகளுக்குள் சுமந்து செல்வதை போல மினிகாலதரபோ ஸ்ரீஹாது ரீமனகதலபோ மினிகாலதரபாக்கபார ஹந்து ரீமனகதலபோ. என்னுடையவர்களை நானே சுமந்து செல்வேன். நீ மாக்கபோ ரகந்தலகாது நீ பாக்கலகோலதரபோ ரீமி நீபரகாலதரி ஹந்துரி மனகதலபோ. என்னுடையவர்களின் உபத்திரவத்தையும் ஆத்தும வியாகுலங்களையும் நான் அறிந்திருக்கிறேனே. ரீமி நீக்கபார ஹந்துரி மனகதலபோ. என்னுடையவர்களை ஒவ்வொரு நாளும் என் கிருபையினால் மகிழ்ந்து கலிகூற பண்ணுவேன். நீ மீக்கபோ ரகந்தரபா துரிகால துரிகலதரபோ நீமி நீகலகதலபோ துரிகால துரி மனகதலபோ.
ரீமாக்கரகதரிஹாந்துரி மனகதலபோ. சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுவதை போல ஒருபோதும் மேன்மை பாராட்டாதே. ரீமீக்கபா ரகந்தரபோ. உன் சுய புத்தின் மேல் சாயாதே. ரீமீக்கப ரகந்துரி மனகதலபோ. பூமியிலே கிருபையையும் நியாயத்தையும் நீதியையும் செய்கிற கர்த்தர் நான் என்று என்னை அறிந்து உணர்ந்திருக்கிறதை குறித்தே நீ மேன்மை பாராட்டுவாயாக. அதிலே நான் பிரியமாயிருக்கிறேனே. ரீமி நீ மனகந்தலகாது ரீபி நிகாலதரபோ. மனாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் என் மீதே நம்பிக்கையாயிருப்பாயாக. எல்லா சூழ்நிலைகளிலும் என்னையே நீ பற்றி கொண்டிருப்பாயாக. ரீமி நீ பரஹந்தல ஹோதுரி ஆலதுரி மாக்கலகதலபோ ரீமாக்கபரஹந்துரி மனகதலபோ. எவ்வகையிலும் வஞ்சிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருப்பாயாக. தீமாக்கபோ ரகலத ரீஹந்துரி மனகதலபோ. உபத்திரவத்திலே உன் ஆத்மாவை பொறுமையோடு காத்துக் கொள்வாயாக. ரீமாக்கப நகந்துரி மனகதலபோ. இனி சம்பவிக்க போகிறவைகளுக்கு நீ தப்பி பிழைத்திருக்கும்படிக்கு எப்பொழுதும் ஜெபத்திலே விழித்திருப்பாயாக. அருமையான தேவ பிள்ளையே, உபத்திரவங்களும் ஆபத்துகளும் தீமைகளும் நிறைந்த இந்த உலகில், இந்த கொடிய காலங்களில் தேவன் நம்மை இம்மட்டுமாய் கரம் பிடித்து பாதுகாத்து வழி நடத்தினாரே. இம்மட்டுமாய் பாதுகாத்த தேவன் இனிமேலும் அவர் உன்னை பாதுகாக்க வல்லமை உள்ளவராய் போதுமானவராயிருக்கிறார். அவருடைய ஜனங்களை, அவருடையவர்களை நன்மையினால் ஒவ்வொரு நாளும் திருப்தியாக்குவேன் என்கிறார். என்னுடையவர்களை என் மகிமையினால் காத்துக்கொள்வேன் என்கிறார். பறந்து காக்கிற பட்சியை போல என்னுடையவர்களை காத்துக்கொள்வேன் என்கிறார். கழுகு தன் குஞ்சுகளை செட்டைகளுக்குள் சுமந்து செல்வதைப் போல ரிகாலதர போஷமனகந்துரி பலகதலபோ மினிகாலதரிகாந்துரி மனகதரபோ என்னுடையவர்களை நானே சுமந்து செல்வேன் என்கிறார். தேவனுக்கு பயந்தவர்களுக்கும் தேவனுக்கு மனுப்புத்திரருக்கு முன்பாக தேவனை நம்புகிறவர்களுக்கும் தேவன் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை மிகவும் பெரியதல்லவா? அந்த நன்மையை அவருடைய ஜனங்கள் கண்டு கொள்வார்கள் என்கிறார். நீ தேவன் பேரிலே நம்பிக்கையா இருப்பாயாக, தேவனுடைய ஜனமா இருப்பாயாக, தேவனுக்கு பிரியமா இருப்பாயாக, தேவனுடைய கரத்தில் நீ இருப்பாயாக. தேவனுடைய தயவும் அவருடைய பிரியமும் உன் மீது இருக்கும்படி அவன் நடந்து கொள்வாயாக. உன் வாழ்வு தேவனுக்கு பிரியமா இருப்பதாக. சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுவதை போல ஒருபோதும் மேன்மை பாராட்டாதிருப்பாயாக. பூமியிலே கிருபையையும் நியாயத்தையும் நீதியையும் செய்கிற கர்த்தர் என்பதை அறிந்து அவரை உணர்ந்திருக்கிறதை குறித்தே நீ மேன்மை பாராட்டுவாயாக. இதிலே தேவன் பிரியமா இருக்கிறாரே. ஒருபோதும் உன் சுய புத்தின் மேல் சாயாதிருப்பாயாக.
நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் தேவன் பேரிலே பற்றுதலாயிருப்பாயாக. எல்லாவற்றிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனையே பற்றி கொண்டிருப்பாயாக. எவ்வகையிலும் நீ வஞ்சிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையா இருப்பாயாக. ஒருபோதும் சோர்ந்து போகாதிருப்பாயாக. உன் உபத்திரவத்திலே பொறுமையோடு கூட உன் ஆத்துமாவை காத்து கொள்ளுவாயாக. இனி சம்பவிக்க போகிறவர்களுக்கு நீ தப்பி பிழைத்திருக்கும்படிக்கு எப்பொழுதும் ஜெபத்திலே விழித்திருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. பயங்கரங்களும் ஆபத்துகளும் தீமைகளும் நிறைந்த இந்த உலகில் இம்மட்டுமாய் பாதுகாத்து உம்முடைய பிள்ளைகளை கரம் பிடித்து வழி நடத்தினவரே, இனிமேலும் பாதுகாக்க வல்லமை உள்ளவராய் போதுமான தேவனாய் இருக்கிறீரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்முடைய ஜனங்களை ஒவ்வொரு நாளும் உம்முடைய நன்மையினால் திருப்தி ஆக்குகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடையவர்களை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். தியாலதர போஷபா ரகுந்து ரிகாலதரபா தீமோ நகலத ரியாந்து ரீம நகோலத ரிகாந்து ரீம நகுலுது ரிகாலதர மாத்து ரிகாலதலபோ மினிகாலதர போஷ ரிகாந்து ரீமா நகுலுது ரிகாலத ரியாந்தரபோ ரீமா கபோ ரபல ஹந்தலபோ து ரிகாலதர பாஷ ரியாந்தனமோ ரீகமான கலதர போஷ ரிகாந்து ரீமா கபனகலதலபோ தீமானகலதர போஷ ரிகாந்து ரீமா கபோ ரகலது ரிகாந்தனமோ தீஹந்தலகாது நமோ கபோ ரபலகது ரிகாலத ரிகாலதலபோ மினிஹோலதர போஷ ரிகாந்து ரீம நகுந்து ரிகாலத ரிகாலதலபோ ரிகாலதர போஷ பான ஹந்து ரீம நகாலதலபோ மினிகாலதர போத்து ரிகாலது ரியாஷமாக்கலகதலபோ ரீமா கபோ ரஹந்து ரீமனகுது ரிகாலதலபோ ரீபோ ரகதரபோ துரிஹாந்தலபோ ரீமாக்கபோ ரகலத ரிஹாலது ரிமானகது ரிஹாலத ரபோகப ரகதலபோ மினிஷாமகப நகுந்துரி ஹாலதுரி ஹாலதலபோ மினிஹோலத ரபோ ஷரிஹாதுரி மனகுலுதுரி ஹாலதரபோ ரியாந்துரி மனகுலுதுரி ஹாலதுரி யாக்கப ரபலகுதுரி ஹாலதரபோ. ஆம் தகப்பனே, உம்முடைய ஜனங்களை உம்முடைய நன்மையினால் திருப்தியாக்குகிறவரே, ரீமி நீமனகாலதர ஹந்துரி மனகலதரபோ, என்னுடையவர்களை ஒவ்வொரு நாளும் திருப்தியாக்குவேன் என்கிறீரே, என்னுடைய நன்மையினாலே திருப்தியாக்குவேன் என்கிறீரே. எனக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக என்னை நம்புகிறவர்களுக்கும் நான் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை பெரிதா இருக்கிறது என்கிறீரே. அந்த நன்மையை உம்முடைய பிள்ளைகள் கண்டுகொள்ள செய்கிறவரே. தீமானகலதுரி ஹாலதுரி ஆதுரி கபாரகதரபோ, உம்முடையவர்களை தகப்பனே உம்முடைய மகிமையினால் காத்துக் கொள்ளுகிறவரே, பறந்து காக்கிற பட்சியை போல உம்முடையவர்களை பாதுகாத்துக் கொள்ளுகிறவரே, கழுகு தன் குஞ்சுகளை செட்டைகளுக்குள் சுமந்து செல்வதை போல பிரிகாரதரமாக்கலகதரபோ தியானதுரி மாக்கபரகதரி ஹாதுரி மனகதலபோ.
வினிகோலதர பாஷரி ஆதுரி மனகாலதரபோ ரீமாக்கபரகதுரி ஹாலதுரி ஆதுரி மனகதரபோ. உம்முடையவர்களை தகப்பனே நீரே சுமந்து செல்வேன் என்கிறீரே, சுமந்து கொள்வேன் என்கிறீரே. ரீகா பாரகதரி காலதுரி காலதரபோ மினிகாலதரி ஆந்துரி மனகதுரி காலதரபோ. ஆம் தகப்பனே, நீ மினிகதரபோதரி ஹந்துரி மனகதரபோ. ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய ஜனமாய் உம்முடையவர்களாயிருப்பார்களாக, உம்முடைய பிள்ளைகளாயிருப்பார்களாக, உமக்கு பிரியமுள்ளவர்களாயிருப்பார்களாக. ரீமாக்கலகதரபாஷரி ஹந்துரி மனகதரபோ ரீமாக்கரகதரபோ. கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல தேவ கோபாக்கினை வருமே. நீ மாக்கலகதரிகாலதரபோ. ஒருபோதும் உம்மை துக்கப்படுத்தாதபடிக்கு, உம்முடைய கோபாக்கினைக்கு இடம் கொடுக்காதபடிக்கு, ரீகபாரகதரிகாலது ரியாஷமாக்கலகதரபோ அழிந்து போகாதபடிக்கு, ரீமினீகல காலது ரிஹந்துரி மனகுது ரிஹாலதரபோ ஷமானகதரபோ ரீகமானகந்துரி மனகலதரபோ ரீமாக்கபோரகலது ரிஹாலதரபோ ரீமனபாரகது ரிஹாலது ரியாக்கலகதலபோ ரீமாக்கபரஹந்துரி மனகதலபோ விரிஹாலதரபோ ஷபரகதலபோ நீக்கபாரகதரபோ கமானகதலபோ. ஆம் தகப்பனே, உம்முடைய ஜனங்களாய் உம்முடைய வருகை மட்டும் உம்முடையவர்களாயிருப்பார்களாக, உமக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாயிருப்பார்களாக. நீ கபாரகதலபோ உம்முடைய கரத்திலே இருப்பார்களாக. நீ கபாரகந்துரி மனகதலபோ ஒருபோது சுயபுத்தின் மேல் சாயாதிருப்பார்களாக. குதிரைகளை குறித்து ரதங்களை குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பார்களாக. பூமியிலே கிருபையும் நீதியும் நியாயத்தையும் செய்கிற நீ கபாரகதர உம்மை அறிந்திருக்கிறதை உணர்ந்திருக்கிறதை குறித்தே மேன்மை பாராட்டுவார்களாக. நீ கபாரகதரிகாலதுரி ஹந்துரி மனகதலபோ நீ மாக்கரகதலபோ. உபத்திரவத்தையும் உம்முடைய பிள்ளைகளுடைய ஆத்தும வியாகுலங்களையும் அறிந்திருக்கிற ரீகா பாரகந்துரி மனகதரபோ உம்முடைய கிருபையினாலே ஒவ்வொரு நாளும் மகிழ்ந்து களி கூறுவார்களாக. நீ கபாரகலதரபோ உம்முடைய வார்த்தையின்படியே ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீ கபார ஹந்துரி மனகதரபோ உம்முடைய நன்மையினால் திருப்தியாவார்களாக. நீமி நீகல காலதரபோ சரியாந்தரபோ ஒருபோதும் அசைக்கப்படாதபடிக்கு, ஒன்றிலும் குறைந்து போகாதபடிக்கு, ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு, நீ நீக்க பார ஹந்துரி மனகதலபோ நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்பி வெட்கப்பட்டு போகாதபடிக்கு, நீ கபாரகதல ஹந்துரி மனகுதுரி ஹாலதரி ஹாலதரபோ எல்லாவற்றிலும் உம்மையே நம்பி உம் பேரிலே பற்றுதலாய் நம்பிக்கையாயிருப்பார்களாக. எவ்வகையிலும் வஞ்சிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருப்பார்களாக.
நீ கபாரஹத்துரீவனகதலபோ ரீமினீகலகதலபோ. வஞ்சிக்கிற போதகங்களால, பொல்லாத வஞ்சிக்கிற மனிதர்களால வஞ்சிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருப்பார்களாக. தங்களுடைய உபத்திரவங்களிலே பொறுமையோடு கூட தங்கள் ஆத்துமாக்களை காத்துக் கொள்வார்களாக. நீ மாக்கபா ரகந்த ரபோலது ரிகாலது ரிகாலதரபோ. இனி சம்பவிக்க போகிறவைகளுக்கு தப்பி பிழைத்திருக்கும்படிக்கு எப்பொழுதும் தகப்பனே ஜெபத்திலே விழித்திருப்பார்களாக. உம்மை சந்திக்க ஆயத்தமா இருப்பார்களாக. ஆம் தகப்பனே, இந்த கடைசி கால எல்லா பயங்கரங்கள், ஆபத்துகள், உபத்திரவங்களுக்கு விலக்கி ஒவ்வொரு தேசங்களை கிருபையா இறங்கி பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. சிங்கப்பூர் தேசத்தையும் காத்துக் கொள்ளுங்கப்பா. பாதிக்கப்பட்ட தேசங்களுக்கு இரக்கம் செய்யுங்கப்பா. ஒவ்வொரு தேசங்களுக்குள்ள ஒரு சமாதானம் வரட்டும் தகப்பனே. தேசங்களுக்கிடையே, தேச தலைவர்களுக்கிடையே ஒரு கிருபையா இறங்கி சமாதானத்தை தாங்கப்பா. நீகா அலகந்தலபோ துரிகாலதரபோ. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறது அப்பா. உம்மை ஒருபோதும் வஞ்சிக்கப்பட்டு அழிந்து போகாதபடிக்கு தகப்பனே, உம்முடைய வருகையில உம்மை சந்திக்க வெட்கப்பட்டு போகாதபடிக்கு ஒவ்வொரு தேசங்களும் ஆத்துமாக்களும் அப்பா உம்மை சந்திக்க ஆயத்தமா இருக்க என் தேவன் கிருபை பாராட்டுங்க. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.